கண் துடைப்புக்காக நடத்தப்பட்ட பிளாஸ்டிக் விழிப்புணர்வு பிரச்சார கலை பயணம். விழிப்புணர்வு என்பது பொதுமக்களிடம் சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். இன்றைக்கு குறிப்பாக தூத்துக்குடியில் கடற்கரையோரத்தில் கண்டிப்பாக விழிப்புணர்வு செய்திருக்க வேண்டும், செய்யவில்லை. அதேபோல படித்த மக்களிடம் விழிப்புணர்வு செய்திருக்க வேண்டும், செய்யவில்லை. பாமர ஜனங்களிடம் விழிப்புணர்வு செய்திருக்க வேண்டும், செய்யவில்லை. ஏதோ கண் துடைப்புக்காக பணத்தை செலவழித்து இந்த பிரச்சார பிளாஸ்டிக் விழிப்புணர்வு உறுதிமொழி எடுத்து என்ன பிரயோஜனம்? மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலர்கள் அலுவலகத்தில் இந்த உறுதிமொழி எடுத்து என்ன பிரயோஜனம்? மக்களிடம் செல்ல வேண்டும். மக்களை நோக்கி, மக்களை பார்த்து, மக்களுக்காக இந்த விழிப்புணர்வு பிரச்சார பயணம் செய்திருந்தால் இது நன்மை பயக்கும். ஆனால் கண் துடைப்புக்காக தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலிருந்து இந்த பிளாஸ்டிக் விழிப்புணர்வு பயணம் செய்திருப்பது மிகவும் வருந்தத்தக்கது. தமிழண்டா இயக்கம் கண்டிக்கின்றது.